பாருங்கள் எப்படி தான் கற்றுக் கொடுத்த மாணக்கன் என்னை இழிவாக பேசுகிறாய்.
யா ஆமா,
உன்னை எதிர்க்கக்கூடிய வல்லமை என்னிடம் இருக்கிறது.
ஒரு பெண்ணை அவளை கெட்டாள் என்று சொல்கின்ற அல்லவா, அவளை ஏற்றி வாழ முடியா முடியாதா?
மரியாதையை சொல்லுகிறேன். அந்த பெண்ணை அழைத்து சென்று விட்டால் உங்களுக்கு மரியாதை, இல்லையானால் அதே அசர்த்தால் உங்களை வந்து என்ன வேணால் செய்வேன்.
ஓஹோ, ஆகட்டும், நின்றா பார்க்கலாம் சண்டைக்கு.
இருக்கலாமா?
ஆமா, ஒரு மாணாக்கன் ஒரு குருவை பார்த்து டே என்ற அருக்கட்டம் உடனே நின்றா சண்டைக்கு பார்க்கலாம்.
அடே பரிசு,
டேய்
என்னை வெல்ல உன்னால் ஆகாது.
டேய், முடிந்தா என்ன நிமித்து பார் பார்க்கலாம்.
ஜெயிக்கலாமா?
ஆ, யாரு என்னடா குரு போய் நின்றா சண்டைக்கு
குருவென்று பார்க்கிறேன். அப்படியா? இதுவரை உன்னை எவ்வாறு நினைத்தது தெரியுமா?
எப்படி
அட பெருத்த மனிதனை பொருத்தமே மாட்டேன்.
என்ன என்ன நீ போய் பெருத்த பொறுத்து என்று பார்க்கிறேன்.
வாங்க, தாடி தவடை இருக்கின்றாய்.
என்ன சொல்ற? டேய்,
என்னுடைய குரு என்று மரியாதை கொடுத்தேன்.
ஓஹோ, டேய், ஆகட்டு பார்க்கலாம் என்றா சண்டைக்கு.
என்னை வெல்ல கொல்ல உன்னாலாகுமா? அப்படியா?
ஆ, அட மொத்தம்
தவறிவிட்டது, அம்ப தவறிவிட்டது, தவறிவிட்டது. நீ தோத்து விடுவாய், போய்விடு.
யாரு?
நீ
யாரு? ஏய், உனக்கு பயந்து மந்திரி வராங்க.
குருநாதா,
வா.
ஒரு முறை சண்டை செய்தா ஆசிரமத்தில் அமர்ந்து கோழி கூப்பிடாதான் சண்டை தோத்துவாங்க.
ஓஹோ,
ஏனென்றால் பொழுது அஸ்தமாகிவிட்டது.
நிறுத்திடணும்.
நீதியான சண்டை எப்படி?
திரு கிழக்கு திசை சூரிய பகவான் உதயமான சண்டை துவக்கம்.
ஆமா, ஐமாறு பொழுதுக்கும் போதே நிறுத்திடணும்.
போய் குளிச்சு சாப்பிட்டு படுக்கணுமா இல்லையா?
ஆமா ஆமா, மறுபடியும் விடிய காலை தான் சண்டை செய்ய வேண்டும்.
அதனால நிறுத்திட்டு கோழி கூப்பிட கோழி கூப்பிட
கோழி சேவல் கொக்கரே கோணு கூப்பிடுச்சுன்னா தான் சண்டை.
சண்டை.
அப்ப ஓடு உக்கார் உக்கார் உக்கார்.
ஏ விசுவாச
ஏய் குருநாதா,
அந்தாண்ட பஸ் பஸ் வர இந்தாண்ட உக்காருங்க, பெரியவருங்களா தாத்தால நவுந்து உக்காருங்க அந்தாண்டா. அப்புறம் உக்காந்து குழம்பா சேர்த்துடும். போலாம் ரைட்டு போய் பஸ்.
அடே விஸ்வாசரே, ஒரு குருவென்ற பாராமல் என் மேல வாழ்ந்து வருகின்றாய்.
ஏய் குருநாதா, சண்டை என்பது நீதியான சண்டை.
சண்டை
உதயமானால் சூரிய உதயமானால் சண்டை துவங்க வேண்டும்.
சண்டை துவக்கம். ஆமா, நிறுத்த வேண்டாம்.
அஸ்தமமானால் இப்பொழுது என்ன என்ன கூவி இருக்கிறது?
கூவி இருக்கிறது, சாவல் கூவி இருக்கிறது என்றால் சண்டைக்கு போருக்கு.
அதனால் சண்டை துவக்க வேண்டும்.
ஆமா,
அட மல்லுக்கு வா என்று சொல்லி இருக்கிறேன். மல்லுக்கு வா என்று சொல்லி இருக்கிறேன். ஏய் குருநாதா, பல்லுக்கு வா என்று சொல்லி அழைக்கிறேன்.
ஆஹா,
மரியாதையாக புறமுதுகிட்டு ஓடிவிடு.
அப்படியா?
ஆமா,
டேய் விஸ்வாசரியரே, குருவென்று பாராமல் அடே வாடா போடா என்று மரியாதை கெட்டு பேசுகிறாய். டேய், உன்னை எப்படி தெரியுமா இந்த உலகத்தை எப்படி தெரியுமா இந்த டில்லி அஸ்தினாபுரத்தை முடித்தெடுத்து ஆளக்கூடிய ஒரு மன்னன்.
என்ன செய்வாய்? ஆமா,
அதெல்லாம் மரியாதை கொடுத்து பார்த்தேன். இப்போது உன்னை விடமாட்டேன் சும்மா.
என்ன செய்வாய்?
வாடா. அட குட்டி பையனை உன்னை குட்டி வாடா. டேய் விஜயா வாடா. டேய் தம்பி, பொழுது அசுரமாயிருச்சு.
குருநாதா. ஆமா ஆமா.
நான் கற்றுக் கொடுத்த வித்தை இந்த விஸ்வாசர் பானம் விடுகின்றால் ஆ ஏட்டா உடக்கூடிய பானமானது என் உடம்புல பாய்ந்து ஜலடை எப்படி ஓட்ட இருக்குதோ அத்தன்மை போல தொலைக்கிறது.
ஆ உனக்கு சிஷியன் அவன் பீஷ்மர். ஆ ஆய் ஆமா போரா தொலைக்கிறது. அம்பாகப்பட்டது வந்து வந்து தொலைக்கிறது. லத்துக்கு லத்துக்கு
சரி, இருந்தாலும் இன்னும் இரண்டு முறை தாமசமா இருந்து செய்து பார்க்கலாம்.
ஆய் எதிர்த்து சண்டை செய்து பார்க்கலாம் பார்க்கலாம், விடக்கூடாது.
அப்படி பேரா விட்டு பார்க்கலாம்.
அடே பரசுராமனே,
என்றா பார்க்கலாம்.
அப்படியா?
ஆ
அடே முந்தனை விரிவேனவாடா அடே முந்தனை விரிவேனவாடா நியாயமே அகமதாய அல்வய கூடா. ஏ பாட உன்னை வலிக்க வந்தேன்.
ஏய் பரிசு,
ஏய் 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 தோசை போடுறா. ஏறி விடுங்கள். ஏனா எனக்காக ஒரு மாணாக்கன் எங்க போய் வேட்டு மாதம் குட்டி.
ஏய், குருவை மிஞ்சிய சிசிய நான்.
ஏய் இன்னியா எப்போது குருவம் சித்தியன் வாழ்ந்த சரித்திரம் கிடையாது உலகத்தில்.
ஆமா. அப்படியா?
நின்றா பார்க்கலாம்.
ஓஹோ.
ஆனா தூண்டிய உதவி பண்றா.
பாரு, பெங்களூர் ஆண்டி வருது, ஏறி கிளம்பு கம்முனு.
ஏய்
போய் எங்கன்னா கண்ணுக்கு தெரியாத ஓடி போயிரு.
அடிச்சுட்டு போயிடு.
என்னது பாவம், நீ கற்றுக் கொடுத்து விட்டு உனக்கே பானத்தை துடுக்குதுன்னா?
ஏய், அந்த விஸ்வாசனை விடக்கூடிய பானமானது உடம்பிலே பாய்ந்து ரத்தம் பீறிட்டு வரும் நிலைமை இருக்கிறது.
யா ஆமா. ஏய் ஓஹோ, பார்ப்பார்கள்.
அப்படி உலக மக்களை பார்ப்பார்கள். ஒரு மாடாக்கடத்திலே குருவான பரசுராமர் தோல்வியடைந்து சென்றார் என்ற அமைப்பேறி வேணாம்.
ஏய் ஓஹோ, வேணாம் வேணாம் வேணாம்.
நம்ம என்ன பண்ணதுன்னா நம் மறுவாதியை காப்பாற்றிட்டு போயிடணும்.
ஓ ஏய், நாமளே கெடுத்துக்கூடாது. ஆமா ஆமா.
அதனால அந்த பெண்ணை அழைத்து அவள் வாழ்க்கை வரலாறு எப்படி ஆகுதோ சொல்லிட்டு இவர்கிட்ட நம்ம நான் பார்த்துன்னு போயிட்டே நம்ம ஊருக்கு.
ஓஹோ, ஆகுதோ சொல்லிட்டு வேணாம் வேணாம். ஓ
மா,
ஆனால் ஐயா,
எத்தனையோ முறை சொல்லி பார்த்தேன், நீதியான வார்த்தை சொல்லி பார்த்தேன், அதுவும் கேட்கவில்லை.
ஆமா, ஏ
அப்படிதான் சண்டை எதிர்த்து சண்டை செய்து பார்த்தேன்.
ஏ
அவன் விடக்கூடிய பானம் என் உடம்பெல்லாம் குலைக்கிறது.
ஆமா, ஏ அப்படி
அதனால அவனிடத்தில் அகப்பட்டு போனா உலக மக்கள்லாம் நிந்தனை பேசுவார்கள்.
ஏ ஆமா,
உன் வாழ்க்கை வரல இறைவன் கொடுத்த வரம் எப்படி ஆகுதோ சென்று பாரும்மா.
என் தளபதி எப்படி ஆகட்டும், பார்க்கலாம் சுவாமி.
ஆகட்டும்மா.
ஆனால் பீஷ்மாச்சாரியாரே,
அடியே அம்மா பெண்ணே.
அழகர் போட்டி ஏற்படுத்தினோம்.
ஆமா
ஐம்பத்தைந்து நாட்டு அரசருக்கு நிருபம் எழுத வேண்டும் என்று தந்தையாரிடத்தில் சொன்னேன்.
ஆமா.
அத்தனை நாட்டு அரசருக்கு நிருபம் எழுதிய போதும் அத்திநகரை ஆளக்கூடிய உனக்கு நிருபம் நான் எழுதவில்லையே.
ஆமா, எனக்கு நிருபம் வரவில்லை.
வராத காரணத்தில் ஏன் நீ எதுக்காக வந்தாய்? நீ அழகர் போட்டிக்கு எதற்காக நீங்க வந்தாய்?
எனக்கு கோபம்.
நீங்க வந்தவுடன்
என்னுடைய நாடு தேடி அனைத்து அரசுகளும் சென்றார்கள். என்னுடைய தம்பி விசித்திரவின் உரைத்தான்.
அப்படி அழகர் கோட்டைக்கு வந்ததும் இல்லாமல் பெருமையான உயர்ந்த சிம்மாசனத்தில் அமர்ந்தாய்.
ஆமா, நான் பேரரசர். உன்னுடைய தந்தை எனக்கு உயர்ந்த ஆசனம் கொடுத்தார்.
அப்படி அமரும் அப்படி
அமர்ந்திருந்தேன், அதில் தவறில்லை.
அப்படி அமர்ந்திருந்த போதும் அனைத்து நாட்டு அரசர்கள் மீது நான் ஆசைப்படவில்லை.
ஆமா ஆமா
உயர்ந்த சிம்மாசனத்தில் ஆயிரம் பிரகாசம் போல் அமர்ந்திருந்தாய் அல்லவா?
ஆமா,
உன் மீதுதான் உன்னை பார்த்துதான் நான் ஆசைப்பட்டேன்.
அதற்கு நான் காரணம் அல்ல.
அதனால் நான் உனக்கு தான் மாலை தரித்திருக்க வேண்டும். நான் இதை மணக்க வேண்டும். இல்லாவிட்டால் உன்னை சும்மா விட மாட்டேன் ஒருபோதும்.
அடியே அம்மா, நீ ஆசைப்பட்டது உன்னுடைய தவறு. நான் உன் மீது ஆசைப்படவில்லை. என்னுடைய வாழ்க்கையில் திருமணம் வேண்டாம் என்று பீஷ்ம கொண்டிருக்கின்றேன்.
எப்போது என் வாழ்க்கையை கெடுத்தாயோ அதே பீஷ்மாச்சாரியாரே, இந்த பிறவை அல்ல மறு பிறவை எடுத்து சிகனி என்று பானமாக பிறந்து அடுத்த பிறவிலே உன் மார்பிழப்பேன், உன் உயிர் தியாகம் செய்வேன்.
என்ன வார்த்தை?
இது சபதம், இது சபதம், இது சபதம்.
அடியே அம்பா,
அடுத்த பிறவிலே நானே உனக்கு யமனே யமனை சொல்லக்கூடிய அந்த பாச கவரை போல் நானே உனக்கு பானமாக பிறந்து நான் உன்னை மடிப்பேன், இது நிச்சயம்.
அடியே ஒட்டைக்கோழி கூவி பொழுது விடுத சரித்திரம் கிடையாது. உன்னால் முடிந்த வார்த்தைக்கோள்.
எப்போது ஒரு பெண்ணுடைய மானமாகப்பட்டது போனதோ, இதற்கு மேல் ஒரு பெண்ணாகப்பட்டவள் மானம் போய்விட்ட பிறகு உயிரோடு இருந்தும் பிரயோஜனம் கிடையாது. அதனால் அக்னி என்று சொல்லும்படியான நெருப்பை போட்டு இந்த நெருப்பிலே விழுந்து நான் இதோ பஸ்மமாக போகிறேன். அக்னி பகவானே, இந்த வேலை யார் கொல்லாதுவானே. ஐயோ, அக்னியிலே விழுந்து மாய போகிறேன்.
கண்ணே மந்திரியாரே, இந்த அம்பா பெண்ணானவள் இருந்தால உலக நிந்தனை ஒன்றுதான்.
ஓய், ஆமா, ஆஹோ,
எனக்கு நிருபம் கொடுக்கவில்லை அந்த காசி மன்னன்.
ஆமா, ஓஹோ, ஆமாங்க,
இருந்தாலும் எனக்கு கோபம். நானோ உலக பேரரசன். பேரரசனாக இருக்கக்கூடிய எனக்கு நிருபத்தை கொடுக்காமல் சிற்றரசர்கள் நிருபத்தை கொடுத்து எல்லோரும் செல்கிறார்கள் என்று என்னுடைய தம்பி விசித்திரவீரியனோடு காசி நகர் சென்று காசி நகர் சென்றதும் அந்த மன்னன் காசி மகாராஜன் எனக்கு உயர்ந்த ஆசனம் கொடுத்தார்.
ஓஹோ, ஆமா, ஓய், ஆமா, ஓஹோ, ஓய், கொடுத்தார்.
இருந்தால் ஆசனத்தில் அமர்ந்திருந்தேன்.
ஓஹோ, ஆமா, யார்?
அங்கே பார்த்த உடனே அங்கே வந்திருந்தவன் யாரு? மன்னர்களில் ஒருவன், காசினுடைய மைத்துனன் இல்லையா?
ஓஹோ, ஓ,
இந்த சால்வ மன்னன் வந்திருந்தான்.
ஆமா, ஏய், ஓஹோ,
காரணம், சின்ன சிறு வயது முதல் எடுத்து வளர்த்து ஆளாக்கிய பெண்கள் நம்மீது ஆசைப்படாமல் அழகர் பணி ஏற்படுத்தியிருக்கிறார்கள்.
ஆமா, ஓஹோ, ஓய், ஓஹோ, ஆமா, ஓ, ஓஹோ, ஆமா, ஓய், ஓஹோ, ஆமா,
சரி, இருந்தாலும் நமக்கு மாலை சூடுவார்கள் என்று அந்த மன்னன் சால்வனும் அமர்ந்திருந்தான். என்னுடைய தம்பியை நான் முன்னிறுத்திருந்தேன். அந்த பெண்கள் மூன்று பேரும் என் மீது ஆசைப்பட்டார்கள். இருந்தாலும் என் மீது ஆசைப்பட்டு என்னை மனமுடித்தால் அந்த பெண்களுக்கு சுகம் கிடைக்குமா?
ஓஹோ, கிடைக்காது.
காரணம் என்ன?
ஏய்,
நான் என்னுடைய வாழ்க்கையிலேயே திருமணம் வேண்டாம் என்று என்னுடைய தந்தை சந்தன மகாராஜனுக்கு திருமணத்தை முடித்து நான் பீசும் கொண்டிருக்கிறேன்.
ஓஹோ, ஆமா, இருக்கிறார்.
சத்தியம் கல்யாணத்தில் கல்யாணம் செய்ய மாட்டேன் என்று சத்தியம் செய்தேன்.
ஓ, ஓய், ஓஹோ,
அதனால் அந்த பெண்கள் தனக்கு மாலை சூடினால் வாழ்க்கை கெட்டுவிடும் என்று எனக்கு முன்பே எனக்கு மாலை சூடு வரும்போது என் தம்பி விசித்திரனை முன்னிறுத்தி மாலை போடும்படியாக செய்தேன்.
ஆமா, ஓய், ஓஹோ, ஆமா, ஓஹோ, ஆமா, கிடையாது.
அதில் ஒன்றும் தவறில்லை. அப்படி மாலை சுட்டி அத்திபுரம் செல்லும் போது சால்வன் என்ன செய்தான்?
ஓஹோ, ஆமா, ஏய்,
என்னிடம் சண்டை செய்தான்.
ஓஹோ, ஆமா, ஓ, ஓஹோ, ஓய், ஆமா.
என்னுடைய சண்டைக்கு பதில் கொடுக்க முடியவில்லை. அதனால் அந்த அவருடைய அக்கா பெண்களை கெஞ்சினான், வளர்த்ததை சொல்லி பாசத்தை காட்டினான்.
ஓஹோ. ஆமா.
அதில் மனமிறங்கிய அம்பாளானவள் இறங்கி கீழே ஓடினாள் இல்லையா?
ஓ. ஓஹோ. ஆமா. ஓ.
ஆனால் அதற்கு முன்பே அந்த மூன்று பெண்களும் வனத்திலே செல்லும் போது நந்தவனத்திலே ஒரு குருவி கூடை பார்த்து அந்த குருவி குஞ்சுகள் எல்லாம் தாய் குஞ்சை பிரிந்து சென்றால், தாய் பறவை பிரிந்து சென்றால் என்ன நிந்தனை ஏறும் என்று அந்த கதையை சொன்னால், அதனால் யாருக்கு மாலை சூடுகிறனோ அவளுக்கே நீங்கள் மாலை சூட வேண்டும் என்று சொல்லிய காரணத்திற்காக அந்த பெண்கள் மாலை சூடினார்கள்.
ஐ. ஓஹோ. ஆமா. ஓ. ஓஹோ. ஆமா. ஓஹோ. ஓ. ஆமா. ஓ. ஓஹோ. ஐ. ஆமா. ஓ. ஆமா. ஓஹோ.
ஆனால் வார்த்தை தவறினார் அம்பா.
ஐ. ஆமா.
அப்படி செல்லும் போது கீழே இருக்க வேண்டும் என்று நினைத்தார், முடியவில்லை.
ஓதி. ஓஹோ. ஆமா.
காரணம் என்ன?
ஏ.
ஒருவனை கடைசி முதலில் நினைத்தால் கடைசி வரை சாகும் வரை ஒரு பெண்ணானவள் அவனையே மனதில் நிற்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அந்த அம்பிகை என்று சொல்லக்கூடிய பெண்ணும் அம்பலை என்று சொல்லக்கூடிய பெண்ணும் என்னுடைய தம்பிக்கு மாலை சூடியதால் அவனையே நினைத்திருந்தார்கள்.
ஓஹோ. ஆமா. ஓ. வேண்டுமா? ஓஹோ. ஐ. ஓஹோ. ஆமா. ஓ. ஆமா.
ஆனால் அம்பை பெண்ணு தடமாறிவிட்டார்.
ஓஹோ. ஆமா.
சரி, இருந்தாலும் நாங்கள் விட்டு அத்திபுரம் சென்றோம்.
ஐ. ஓஹோ. ஆமா.
மாமனை ஆசைப்பட்டு சென்றார்.
ஓஹோ.
அங்கே சென்று பார்த்த உடனே அந்த சால்வன் அவளை ஏற்க மறுத்தான்.
ஆமா. ஐ. ஓ.
காரணம் என்ன?
ஏ.
ஒரு பெண்ணானவள் அடுத்தவனை தொட்டால் கெட்டாள் இல்லையா?
ஓஹோ. ஆமா. ஓ.
மனதார நீ அவனை விசித்திரவனை மாலை சூடி இருக்கின்றீர்கள்.
ஓஹோ. ஆமா.
அதனால் இப்பொழுது என்னிடம் வந்தால் கெட்டவள் கெட்டவள் தான் என்று அவனும் தடுத்து நிறுத்திவிட்டான் இல்லையா?
ஐ. ஓஹோ. ஆமா. ஓ. ஐ.
மறுபடியும் என்னை தேடி வந்தான்.
ஆமா.
வேண்டாம் என்று நிறுத்தினோம்.
ஓஹோ.
கடைசியில் என்னுடைய குருவை அழைத்து வந்தான்.
ஆமா. ஓ.
நான் ஏற்றுக்கொள்வேனா இல்லையா?
கிடையாது. ஆமா.
அதனால் இப்பொழுது எனக்கு சாபமிட்டு சென்றிருக்கின்றார்.
ஐ. ஓஹோ.
காரணம் என்ன?
ஏ.
அடே பீஷ்மா, உன்னால் என்னுடைய வாழ்க்கை கெட்டுவிட்டது.
பீஷ்மா, ஆமா.
அதனால் ஒரு நாள் அல்ல ஒரு நாள் ஆவது என் கையால் தான் உனக்கு மரணம்
ஓ. ஓஹோ. ஆமா.
என்று அவர் சொல்லியிருக்கின்றார்.
ஆமா. ஓ.
இந்த பிறவியில் நான் பெண்ணாக பிறந்திருக்கிறேன்.
ஐ. ஓஹோ.
பெண்ணாக பிறந்து உன்னுடைய ஆணுக்கு ஈடு கொடுக்க முடியவில்லை.
ஆமா. ஓ. ஓஹோ.
அதனால் நானும் ஒரு ஆணாக மாறி உன்னை மடிப்பேன் என்று சபதம் ஏற்று சென்றிருக்கிறார்.
ஆமா. ஓஹோ. ஆமா.
அப்படி சபதம் ஏற்று உடனே அவள் இறக்கவில்லை.
ஓ. ஓ.
அவள் எங்கே சென்றால் தெரியுமா?
ஏ.
கானகத்தில் இமயமலை சென்றார்.
ஓஹோ.
இமயமலையிலே பனிரெண்டு வருடம்
ஆமா.
முருகப்பெருமானை கோரி தவம் செய்தார்.
ஓஹோ.
யாரே? முருகனை வேண்டி அந்த அம்பா பெண் தவம் செய்தார்.
ஆமா. ஓ.
அதில் மனமிறங்கி முருகன் என்ன செய்தார்?
ஐ. என்ன?
காட்சி கொடுத்தார்.
ஓஹோ.
என்ன வர வேண்டும் கண்ணே என்று கேட்க உடனே என்னை எதிர்த்த என்னை மணக்கை ஏற்ற பீஷ்மனை கொல்ல வேண்டும், அதனால் எனக்கு ஒரு வர வேண்டும் என்று கேட்டதும் ஒரு மாலையை கொடுத்தார் அந்த முருகப்பெருமான்.
ஆமா. ஓஹோ. ஓ. வேண்டும் ஓஹோ. ஆமா.
இந்த மாலையை யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களால் இல்லையா அந்த பீஷ்மனுக்கு அழிவு உண்டு என்று அந்த மாலையை வாங்கி அங்கும் இங்குமாக அலைந்தாள், திரிந்தாள், பித்து பிடித்து அலைந்தாள்.
ஓஹோ. ஆமா. ஐ. ஓ. ஆமா. ஓஹோ. ஓ. ஆமா.
அதாவது ஒரு பெண்ணுக்கு காமம் ஏற்பட்டு விட்டால் உயிரே போனாலும் அந்த காமத்தை தீர்க்க ஒரு ஆண்மகன் வேண்டும்.
ஓஹோ. ஆமா. ஓ. ஓஹோ.
அதற்காக அங்கும் இங்கும் அலைந்து சென்றாலும் அவளை ஏற்க ஒருவரும் கிடையாது.
ஆமா. ஓ. கிடையாது.
அந்த மாலையை யாருமே வாங்கவில்லை.
ஓஹோ.
அப்படி வாங்காத காரணத்தினால் எங்கே சென்றால் தெரியுமா?
ஆமா. ஓ.
பண்ணு புகழ்பெற்ற பாஞ்சால தேசம்.
ஓய்.
அங்கே சென்று பாஞ்சால மன்னனையும் கேட்டார்.
ஓஹோ. ஆமா.
பாஞ்சாலமனைய அந்த மாலையை வாங்க மறுத்தார்.
ஓஹோ.
அந்த கடை வாசற்படியிலே மாலையை மாட்டி அவள் சென்று விட்டாள்.
ஆமா. ஓஹோ. ஓ.
உடனே அங்கே வந்தது யார் தெரியுமா?
ஏய். ஆமா.
திட்ட தூய்மன் வந்தான் இல்லையா?
ஓஹோ. ஆமா.
திட்ட தூய்மனால் அங்கே பார்த்த உடனே அந்த மாலை ஏந்திய உடனே இந்த பெண்ணானவள் சிகண்டன் என்று சொல்லக்கூடிய ஆணாக மாறினார் இல்லையா?
ஓஹோ. ஆமா. ஓ. ஓஹோ. ஆமா.
அதனால் அந்த மாலையினால் சிகண்டி என்று சொல்லக்கூடிய பெண் பிறப்பாள் இல்லையா?
ஆய். ஓஹோ. ஆமா. ஆய்.
அந்த பிறப்பினால் இந்த பீஷ்மனுக்கு அழிவு உண்டு.
ஓ. உண்டு.
இவ்வாறாக இந்த இனிய நாடகம் நிறைவடைய போகிறது இல்லையா?
ஆய். ஆமா. போகிறது. ஆய்.
அதனால் என்னதான் இருந்தாலும் தான் என்ற கர்வம், தான் என்ற ஆணம், ஆணவம் இருந்தால் ஆண்களுக்கு அழிவு உண்டு, பெண் பாவம் கொள்ளாதது இல்லையா?
ஆமா. ஆய். ஆமா. ஆய். ஆமா. உண்டு. ஓஹோ. ஆமா. ஆய்.
என்று இவ்வாறாக இந்த இனிய நாடகத்தை இத்துடன் நிறைவடைய சொல்லி ஏற்றுக்கொள்கின்றோம்.
ஆய். ஆமா. ஆய். ஆமா.
அவ்வாறு இருக்கக்கூடிய இந்த அம்பாள் அம்பிகை அம்பாளை என்று சொல்லக்கூடிய இந்த இனிய நாடகம் எங்களுடைய அறிவிற்கேற்றாற்போல் நடத்தி முடித்திருக்கின்றோம் இல்லையா?
ஆய். ஆமா. ஆய். ஆமா. ஆஹா. இருக்கிறோம். ஆய்.
எத்தனையோ பிள்ளைகள், எத்தனையோ
ஆமா.